Bigg Boss லைவ்ல நாமினேஷன் ப்ராசஸ் நடந்து முடிஞ்சுது. அந்த நாமினேஷன் ப்ராசஸ்ல நாமினேட் பண்ணதெல்லாம் கேட்டீங்கன்னு வச்சுங்க, இவனுங்கெல்லாம் கேம் விளையாட வந்திருக்காங்களா இல்லை வேற எதுக்கு வந்திருக்காங்கன்னு நீங்க கேட்க முடியும். ஏன்னா அந்த மாதிரி முட்டா பயலா இருக்கானுங்க மொத்த கண்டஸ்டன்ஸும். ஒரு கண்டஸ்டன்ஸுக்கு என்னடான்னா 14 ஓட்டு குத்தி இருக்கான், இன்னொரு கண்டஸ்டன்ஸுக்கு என்னடா 8 ஓட்டு குத்தி இருக்கான். அவங்க கண்டிப்பா நாமினேஷன் வரும்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால ஓட்டை போட்டு வேஸ்ட் பண்ணி தண்ட கர்மத்துக்கு பண்ணிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸோட வரலாற்றிலேயே இந்த மாதிரி ஒரு நாமினேஷன் ப்ராசஸ் நான் நடந்ததும் கிடையாது. அவ்வளோ பேர் ஒரே நபருக்கு கூட்டு சேர்ந்து போட்டதும் கிடையாது. அதை தாண்டி ஒரு ஓட்டு வாங்கினவங்களாம் நாமினேஷன் வரவே மாட்டாங்க. ஆனா இந்த சீசன்ல தான் அதுவும் நடந்திருக்கு அப்படின்றது தான் ஹைலைட்டு. அப்படி என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்றத பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவரும் மறக்காம லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ ஆல்ரெடி அந்த சூப்பர் டிலக்ஸ்க்கு அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் 50% இருக்கு அப்படின்னும் போது ஒரு டிஸ்கஷன் வரும். ஆல்ரெடி அவங்க ஒரு பிளான் போட்டு வச்சிருந்தாங்க. வியானா, சுபிக்ஷா மற்றும் ரம்யா ஜோ இந்த 3 பேருக்கு மற்றும் கானா வினோத் இந்த 4 பேர்ல 3 பேருக்கு வரணும் அப்படின்றதான் திட்டமிடல் ஆல்ரெடி டிஸ்கஷன் நடந்தது. பார்வதி, ஆதிரை மற்றும் திவாகர் வரதுக்கு முன்னாடி சரி இங்க வந்தவன ஓட்டிங் ப்ராசஸ் போயிடலாம்ப்பா, ஓட்டிங் போயிடுவோம், நம்ம டாஸ்க்கை முடிச்சிடலாம் அப்படின்னு திட்டம் போட்டா அங்கதான் வச்சாங்க செக்மேட். என்னன்னா திவாகர் வந்து ஓட்டிங் ப்ராசஸ்லாம் ஒத்துக்கவே முடியாது. என்ன ஒத்துக்கிறது, ஒத்துக்கலாம் முடியாது, நீங்க நார்மலா வாங்க கேமுக்கு. போன வாரம் நாமினேட் ஆனவன் இந்த வாரம் நாமினேட் ஆகாம போங்க, போன வாரம் நாமினேஷன் தப்பிச்சும் இந்த வாரம் நாமினேஷன் வாங்கன்ற மாதிரி திவாகர் சொல்றாரு. நாமினேஷன்ல இருந்து எஸ்கேப்பே ஆயிட்டு இருந்தா நாங்க கேமு, எல்லாரும் நாமினேஷன் போயிட்டு வரலாம்ல அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. அப்ப என்ன பண்றாங்க அங்க டிஸ்கஷன்ல எல்லாரும் அவங்கவுங்க பாயிண்ட் வைங்க, ஒவ்வொருத்தரோட பாயிண்ட் வைங்கன்ற மாதிரி டிஸ்கஷன் போகுது. அதுல ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சுபிக்ஷா, நான் போன வாரம் வாங்கிட்டேன் இந்த வாரம் எனக்கு வேணான்னு சுபிக்ஷா வாக் அவுட் பண்ணிட்டாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இவங்களும் வாக் அவுட் பண்ணியாச்சு. யாரு, ரம்யா ஜோவும் வருவாங்க போவாங்க, உள்ள வருவேன் போவேன் உள்ள வருவேன் போறேன்ற மாதிரி ரம்யா ஜோ இருந்தாங்க. அதுல என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ஓட்டுக்கு கானா வினோத்துக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா போன வாரம் அவர் விட்டு கொடுத்துருக்காரு, இந்த வாட்டம் அவர் உழைப்பு போட்டிருக்கிறதால கானா வினோத்துக்கு கொடுக்குறோன்ற மாதிரி ஒட்டு மொத்தமா டிசைட் பண்ணி கானா வினோத் கொடுத்துட்டாங்க. அது பார்வதியும் திவாகரும் அக்செப்ட் பண்ணி ஏத்துட்டாங்கன்னு வச்சுங்க. இன்னொரு பக்கம் டிஸ்கஷன் போகும்போது தான் ஓட்டிங் போலான்னா திவாகர் ஒத்துக்க மாட்டாரு, இது பண்ணலான்ற மாதிரி ஒத்துக்காம ஏகப்பட்ட வாக்குவாதம் நடந்துச்சு. ஒரு பாயிண்ட் மேல ஏ சும்மா இருக்க மாட்டியா நீ அப்படின்ற மாதிரி ரம்யா ஜோ பொங்கியில ஏய் நீ ஏன் பேசுறன்ற மாதிரி அங்க ஒரு மிகப்பெரிய மோதலை பார்க்க முடிஞ்சுச்சு ரம்யா ஜோக்கும் திவாகருக்கும். ஏன்னா இப்படி போனா அப்படி வராரு, இப்படி போனா அப்படி, எதுக்குமே ஒத்து வர மாட்டேங்கிறாரா, ஓட்டிங்கே வேலையாவாதுங்க. தெளிவா சொல்றாரு, ஓட்டிங் போனா நீங்களே மாத்தி மாத்தி ஓட்டு போட்டு நீங்க எடுத்துப்பீங்க, அப்புறம் எதுக்கு ஓட்டிங்கன்ற மாதிரி கரெக்டான பாயிண்ட்டுமே அங்க ஹைலைட் பண்ணது நல்லா இருந்துச்சு. பட் ரெண்டு பேரும் ஏய் நீ அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் மாத்தி பேசின அந்த சீன்ஸ் நல்லா இல்லை பார்க்க. ஸோ ரம்யா ஜோவை பொறுத்த வரையும் பாத்தீங்களா ஒருமையில பேசுறது, அதுக்கப்புறம் கோவம் வந்தா கத்துறது, அந்த ஆக்ஷன் பண்றது அவாய்ட் பண்ணிக்கலாம், அது அவங்களுக்கே டிராபேக்கா போய் அமையும் அப்படின்றது தான் பாயிண்ட். இது ஒரு பக்கம் நடந்தது. ஸோ அப்புறம் என்னாச்சு ஃபைனலா பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் ரம்யா ஜோ வாக் அவுட் பண்ணியாச்சு, சுபிக்ஷா வாக் அவுட் பண்ணியாச்சு. அங்க இருக்கிறது கானா வினோத்துக்கு ஒரு ஓட்டு போயிடுச்சா. அடுத்தது ஓட்டிங் ப்ராசஸ்ல வியானாக்கு வந்துருச்சு, மேக்ஸிமம் ஓட்டிங்ல வியானாக்கு வந்துருச்சு. கடைசியா பார்வதியை நான் பேக் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஆதிரை மற்றும் திவாகர் இருந்தாங்க. திவாகர் விட்டு குத்து ஆதிரைக்கு போயாச்சு. ஸோ 3 பேர் நாமினேஷன் ஃப்ரீ வாஸ் வாங்கினது யாரு? ஆதிரை, வியானா மற்றும் கானா வினோத் அந்த கேங்ல வாங்கினாங்க. ஓகே, இது முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மெயின் ஓட்டிங் ப்ராசஸ் நடந்தது. அந்த ஓட்டிங் ப்ராசஸ்ல கூமுட்டையா இருக்கானுங்க மக்களே. கிட்டத்தட்ட பார்வதிக்கு 15 ஓட்டுகள் போட்டிருக்காங்க. 1 2 இல்லை, சாரி 14 ஓட்டுகள். யார் ஓட்டு போடாம இருந்த நபர்களை யோசிச்சு பாருங்களேன். பார்வதிக்கு ஒரு பக்கம் பார்வதி அவங்களுக்கே போட்டுக்க முடியாது 1, ரெண்டாவது திவாகர் பார்வதிக்கு போட மாட்டார் 2, கலையரசன் பார்வதிக்கு போட மாட்டாங்க 3. இந்த 3 பேர் போச்சுன்னா எவ்வளோ? 18ல 15வது. இன்னொரு ஓட்டு போடாம போனது யாருன்னா பிரவீன் ராஜ், அவர் மட்டும் போடல. இல்ல அதை தாண்டி மிச்சம் இருக்கிற அனைத்து ஹவுஸ் மேட்சுமே பார்வதிக்கு ஓட்டு குத்து குத்துன்னு குத்தி போட்டாங்க. 14 ஓட்டுகள். ஐயோ, இவங்க என்னத்தையும் சொல்றது பாருங்க. பார்வதி நாமினேஷன் வருவாங்க, போன வாரம் அடி வாங்குவாங்கன்னு தெரியும். இதுலயே தெரிஞ்சிருக்கும் அவங்களோட நாமினேஷன் ப்ராசஸ் எந்த ரீதியில நடந்திருக்கு. டிஸ்கஸ் பண்ணாம இப்படி ஒரு நாமினேஷன் நடந்திருக்குமா நீங்க யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா டிஸ்கஸ் பண்ணாம இந்த மாதிரிலாம் நாமினேஷனே போட முடியாது. எல்லாரும் ஒத்துமையா பேசி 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 இப்படி ஒரு நாமினேஷனை குத்தி இருக்காங்கன்றது மட்டும் கிளியர் கட்டா தெரியுது மக்களே. நேற்று நைட்டு நடந்துச்சு, நான் தான் வீடியோவே போட்டிருப்பேன். நேற்று நைட்டு சுபிக்ஷாவோட கேங் ஒரு பக்கம், கனியோட கேங் ஒரு பக்கம், எல்லாருமே நாமினேஷனை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்குன்னு 14 ஓட்டடா போடுவீங்க முட்டா பசங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இவங்க கேம் தெரியுமா தெரியாதா? லாஜிக்கா யோசிக்கிற சபரி கூட யோசிக்கலன்றதான் வருத்தமே. என்னன்னா பார்வதிக்கு எப்படி இருந்தாலும் மற்றவனுக்கு போடுவானுங்க, நம்ம வேற யாருக்காவது போடலாம்னு யோசிச்சிருக்கலாம். அப்படி யோசிக்காதால் தான் ஒரு ஓட்டு வாங்கின நபர்லாம் நாமினேஷன்ல வந்திருக்காங்க. ஓகே, இதுல நான் பார்வதி பேரை விட்டுறேன். நாமினேஷன்ல யார் யார் நாமினேட் பண்ணாங்கன்னு பார்வதிக்கு எல்லாம் ரீசன் சொல்லியிருப்பாங்களே, அது உங்களுக்கு தெரியும், விட்டுருங்க. சுபிக்ஷா வந்து அப்சரா பார்வதி, அப்சரா சேஃப் ஜோன்ல இருக்காங்கன்றதால நாமினேட் பண்ணிட்டு போயிட்டாங்க. வினோத் எஃப்ஜே வந்து அந்த சமையல்ல வந்து ஒர்க் பண்ணாம நிறைய விஷயங்கள் பண்றாரு, நிறைய விஷயங்களை அவர் மாத்தி மாத்தி பண்றாருன்றதால அது. இதுல குறிப்பா பிக் பாஸே வந்து ஒரு நாமினேஷனா ரெண்டு நாமினேஷனான்ற மாதிரி பிக் பாஸ் அசிங்கப்படுத்துற அளவுக்கு வினோத் நாமினேஷன் இருந்தது. சார் இது பிக் பாஸ் ஷோ சார், ரெண்டு நாமினேஷன் அதை புரிஞ்சுங்கன்ற மாதிரி பண்ணார். அடுத்து கெமி வந்து திவாகர் அவர் வந்து மாறி மாறி இருக்காரு, அவர் நினைக்கிறது தான் நடக்கணும்னு நினைக்கிறாருன்றதால இது. பார்வதி ஸ்போர்ட்டிவ் கேம் பிளே பண்ணலன்றதால பார்வதி. சபரியும் பார்வதி தான். கேம்ல அவங்களால சண்டை வருது, பல பிரச்சனைகள் இருக்கு, அதனால பார்வதி நாமினேட் பண்ணுவேன்னு பண்ணாரு. இந்த இடத்துல பார்வதி சபரி வேற மாதிரி யோசிப்பாருன்னு நினைச்சுங்க, அந்த இடத்துல கொஞ்சம் சதிப்பிட்டார். கமருதீன் சண்டையில வார்த்தை விடுறாரு, அதனால நான் கமருதீன் அப்படின்றத சொல்லிட்டு போனார். ரம்யா ஜோ பார்வதி அது விட்டுருங்க. அரோராவை எதிர்பார்த்தா ஷாக்கிங்க. ரம்யா ஜோ சூப்பர் டீலக்ஸ்ல ஒன்றும் செய்யல, அவங்க ஒண்ணுமே பண்ணாம இருக்காங்க அப்படின்றது மட்டும் தெரியுது. அவங்க குறிப்பிட்ட நபர்கள் மட்டும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுதுன்ற மாதிரி நாமினேட் பண்ணிட்டாங்க. அடுத்து விக்ரம் வந்து கமருதீன் அந்த வாட்டர் டாஸ்க்கு, பார்வதி சண்டை அந்த மேட நாகரிகம் அப்படி விட்டுருங்க. அப்சரா திவாகர் அவர் பார்வதியை டிபெண்ட் பண்ணியே இருக்காரு. அதே மாதிரி பார்வதி எமோஷனல் கேம் பிளே பண்றாங்கன்ற மாதிரி பார்வதி. திவாகர் வந்து கமருதீன் ரம்யா கூட இப்ப சண்டை வந்துச்சுல, ஸோ திவாகர் ரம்யா கமருதீனை பிசிக்கல் அசால்ட்டு வயலன்ஸு இதெல்லாம். ரம்யா ஜோ வந்து அண்டர்ஸ்டாண்டே இல்லாம அதிகமா பேசுறாங்கன்றதால ரம்யா ஜோ நாமினேட் பண்ணியிருந்தாங்க. ஓகே, அடுத்து வியானா, பார்வதி மற்றும் அரோரா. வியானாவும் அரோராவும் நாமினேட் பண்ணதா ஷாக்கிங். சூப்பர் டிலக்ஸ்ல இருந்து 2 பேர் அரோரா நாமினேட் பண்ணிருக்காங்க பாரு, ரொம்ப குவைட்டா சேஃப் பிளே பண்றாங்கன்ற மாதிரி ரம்யாவும் வியானாவும் அரோராவை நாமினேட் பண்ணதா ஷாக்கிங். அடுத்து கலை வந்து திவாகரை நாமினேட் பண்ணது நான் சுத்தமா எதிர்பார்க்கல, செமையா நாமினேட் பண்ணாங்க. அதே அவர் போடுற ஃபைட்டு இதெல்லாம் கண்டென்ட்டுக்காக பண்றாரு. கேமரா ஆஃப் பண்ணா அது ஒரு மாதிரியும், கேமரா ஆன் பண்ணா வேற மாதிரியும், குறிப்பா அந்த கேமரால சாட்டர்டே சண்டே இல்லைன்னும் போது இதெல்லாம் வராதா இது பண்ணாதா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காரு. முழுக்க முழுக்க கண்டென்ட்டே ஃபோக்கஸ் பண்ணிருக்காரு. ஸோ அது எனக்கு இதுவா தெரியல அப்படின்றதால நாமினேட் பண்ணியிருக்காரு. அடுத்து சபரி ஸ்மார்ட் பிளே பண்ற மாதிரி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி வச்சுட்டு அவர் ஒரிஜினல் முகத்தை காட்டல, முகமூடி சபரி அப்படின்ற மாதிரி ஹைலைட் பண்ணியிருக்காரு. இங்க தெளிவாதாங்க யோசிக்கிறானோ அப்படின்ற மாதிரி கலையை ஞாபகம் யோசிக்க வைக்குது. எஃப்ஜே வந்து பார்வதி திவாகர் விட்டுருங்க. அப்புறம் அரோராவும் பார்வதி, அரோரா கிட்டேருந்து நான் எதிர்பார்க்கல, வேற மாதிரி யோசிக்கிற அரோராவும் பார்வதி திவாகர்னு சொல்லிட்டாங்க. கமருதீனும் பார்வதி திவாகர், கனியும் கமருதி, கனி வந்து கமருதீன் அவர் சொல்றது புரியல, கிளாரிட்டி இல்லை, சின்சியாரிட்டி இல்லை. பார்வதி எது பண்றதுமே சரியில்லைங்க அப்படின்றதால பார்வதி. துஷாருமே பார்வதி திவாகர். ஸோ அந்த திவாகர் வந்து பழையபடி ரெஸ்ட்லெஸ்ஸா அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணுவார்னா அதுக்கேற்ற மாதிரி இல்லை, பார்வதியை ஃபாலோ பண்ணிட்டு போறாரோ. அதே மாதிரி பார்வதியோட பாடி லாங்குவேஜ் இதெல்லாம் இருக்கு அப்படின்ற கேட்டகரியில. அடுத்து பார்வதி எஃப்ஜே பர்சனல் வெஞ்சன்ஸ் இருக்கு என் மேல, அதனால டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லா இருக்கான் அப்படின்ற கேட்டகரி. இன்னைக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் கேட்டிருப்பாங்களே அந்த ஒரு விஷயம். அதுக்கப்புறம் கெமி பிசிக்கல் இன் டாஸ்க் அது ஒரு பக்கம். ஆதிரை வந்து ஃபைனலா யாருன்னா பார்வதி ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்காங்க, ட்ரிகரிங்கா இருக்காங்க, கோவப்படுத்திட்டு இருக்காங்க அந்த கேட்டகரியில பார்வதியும். கமருதீனும் வந்து பர்சனல் வெஞ்சின், ஆதிரை பர்சனல் வெஞ்சன்ஸ்ல சில விஷயங்கள்லாம் பண்றாருன்றதுக்காக ஓட்டிங். ஃபைனலா பிரவீன் வந்து அரோரா திவாகர். ஸோ 2-3 பேருக்கு மட்டும் க்ளோஸா இருக்காரு, இதெல்லாம் பண்றாருன்றதுக்காக நாமினேஷன் நடந்து முடிஞ்சிருக்கு. அடுத்து பிக் பாஸ் ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சிருக்காரு மக்களே. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆதிரைக்கு. அதை அடுத்த வீடியோல சந்திப்போம். இப்போ ஓட்டிங்ல கிட்டத்தட்ட பார்வதி 14 ஓட்டு, திவாகருக்கு 8 ஓட்டு போட்டிருக்கானுங்க அறிவில்லாதவனுங்க. அப்புறம் அரோராவுக்கு 3 ஓட்டு, கமருதீனுக்கு 4 ஓட்டு, எஃப்ஜேக்கு 2, கெமி, சபரி, ரம்யா 3 பேருக்கு 1 ஓட்டு, அப்சராக்கு 2. நான் என்ன கேட்கறேன்னா திவாகருக்கு 8 ஓட்டு ஏன் போடுறீங்கன்னு நான் கேட்கறேன். ஏன்னா அவருக்கு ஆல்ரெடி கைத்தட்டல் கிளாப்ஸ்லாம் வருது, அதெல்லாம் பார்த்துட்டு அவருக்கு ஓட்டு போட்டு ஒரு நாமினேஷனை வேஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றதான் நான் சொல்றேன். ஏன்னா அவர் இப்போ ஓட்டு போட்டா வெளியே போகக்கூடிய நபர் இல்லைன்றது அவங்க கைத்தட்டிலே புரிஞ்சிருக்கணும். அதை தாண்டி ஓட்டு போட்டு உங்களோட ஓட்டு வேஸ்டா போகுதுன்றது தான் என் பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படின்றதான் நான் சொல்றேன். இந்த வாரம் எனக்கு தெரிஞ்சு பேக்கப் ஆக போறது அப்சரா, அப்சரா, அப்சரா.